சோழர் காலத்திலே கட்டப்பட்ட பல்வேறு கோயில்கள், பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க பெயர்கள் எங்களுடைய பகுதியிலே இன்றைக்கும் தொடர்ந்து அதே பெயரில் நீடித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே நாம் பேசிக் கொண்டிருக்கிற கடாரங்கொண்டான் என்ற ஊரும் எங்கள் ஊரில் இருக்கிறது. மீன் சுருட்டி என்ற ஒரு பெயர் இருக்கிறது. பாண்டியர்களோடு போரிட்டு அந்த மீன்குடியை அவர்கள் சுருட்டி சென்ற காரணத்தினால் மீன் சுருட்டி. சுண்ணாம்பு குழி என்ற ஒரு ஊர் பெயர். அந்த ஊரில் இருந்தான் சுண்ணாம்பு கொண்டு தயாரித்து கோட்டையை கட்டியிருக்கிறார்கள். காடு வெட்டி, காடுகளை வெட்டி சீர்திருத்திய அந்த ஊர் பெயர் காடு வெட்டி. படைகளை நிலைநிறுத்திய ஊர் படைநிலை. பெரிய கோயிலை விட கொஞ்சம் குறைவாக அமைத்திருக்கிறார். இப்போ இந்த காலத்தில் எப்படியாவது தந்தை மிஞ்சி வாழணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ராஜேந்திர சோழன் இங்கே கங்கைகொண்ட சோழபுரம் வந்தார் என்று நாம் பார்த்தால், எங்களுடைய பகுதி ஒரு காலத்தில் கடலாக இருந்து மாறிய பகுதி. இன்றைக்கும் பல்வேறு படிமங்கள், டைனோசர் முட்டைகள் எல்லாம் Ariyalur இலே காட்சி பொருளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பகுதி காடாக இருந்திருக்கிறது. அந்த காடுகளை திருத்தித்தான் மாமன்னர் ராஜேந்திர சோழன் எங்கள் பகுதியிலே அந்த கோவிலை கட்டியிருக்கிறார், கோட்டை கட்டி ஆண்டிருக்கிறார். ஏறத்தாழ சோழ பேரரசு 240 ஆண்டுகள் அங்கே தலைமையிடமாக கொண்டு ஆண்டிருக்கிறார்கள். எதற்காக இங்கே வந்தார்?
உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைய காணொலி கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் கடாரம் கொண்டான் மாநாடு வந்து வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. இந்த மாநாட்டில் உலகின் பல்வேறு நாடுகள்ல இருந்து 400க்கும் மேற்பட்ட உலக தமிழர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினாங்க. ராஜேந்திர சோழனுடைய சிறப்புகளை எடுத்துரைத்தாங்க. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் காசோ கா கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு ராஜேந்திர சோழனுடைய புகழை எடுத்துரைத்தாருங்க. அதாவது கங்கைகொண்ட சோழபுரம் இந்த ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியின் கீழே தான் வருது. அந்த வகையில 200 ஆண்டுகளுக்கு மேலாக கங்கைகொண்ட சோழபுரம் வந்து சோழர்களின் தலைநகர விளங்கிய அந்த ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கம்போடியா நாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றின தொகுப்பு வந்து முதல் மற்றும் 2 பாகங்களாக நம்ம காணொலியில இருக்கு. தொடர்ந்து பாருங்க. ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க காணொலியை பார்க்கலாம்.
நாட்டோடு சோழர்கள் போர் செய்து பல்வேறு கலிங்க சிற்பங்களை அந்த காலத்திலே நம்முடைய மண்ணுக்கு கொண்டு வந்து கீழ செங்கல்மேடு என்கின்ற ஒரு பகுதியிலே அதை வைத்திருக்கிறார்கள். அதிலே பல்வேறு புனரமைப்புகளை செய்வதற்கு 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணியும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அடுத்தது இறுதியாக நுழைவாயில் அமைக்க வேண்டும், அதே போன்று சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நான் வைத்தேன். அதிலே முதலமைச்சர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தோரண வாயிலும் பல்வேறு கட்டமைப்பு வசதிகளும் செய்வதற்கு அதற்கு நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அடுத்து இறுதியாக அந்த சோழகங்கம் என்னும் பொன்னேரி. அந்த சோழகங்கம் என்னும் பொன்னேரி சாதாரணமான ஒரு சிறிய ஏரி அல்ல. ஐயா அவர்கள் மிக சிறப்பாக குறிப்பிட்டு பேசினார்கள். ஏறத்தாழ 700 ஏக்கர் நிலம் கொண்டது. 700 ஏக்கர் அளவு 25 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அந்த மிகப்பெரிய ஏரியை அன்றைக்கு என்னுடைய தந்தையார் காலத்திலே, தலைவர் கலைஞர் காலத்திலே 1 கோடி ரூபாய்க்கு சீரமைப்பு செய்தார். இதிலே முதலமைச்சராக தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின்னால் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் 10 முக்கிய கோரிக்கைகளை உங்களுடைய தொகுதியிலே வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதிலே நான் வைத்த முதல் கோரிக்கை, மாமன்னன் ராஜேந்திர சோழன் கட்டமைத்த சோழகங்கம் என்னும் பொன்னேரியை நீங்கள் சீரமைத்து தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் கோரிக்கை. அந்த கோரிக்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்போது ஏற்று 12 கோடி ரூபாய் இந்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு வழங்குவதற்கு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் 7.25 கோடி ரூபாய் சுற்றுலா மேம்பாடு செய்வதற்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் 19.25 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். விரைவில் அந்த பணி துவங்கப்பட இருக்கிறது. இப்படி மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை Tamil Nadu அரசு ஒருபுறம் கொண்டாடி கொண்டிருக்கையில், வரலாற்றை புதுப்பித்துக் கொண்டிருக்கையில், இந்த ஆண்டு இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை 27ஆம் தேதி எங்களுடைய மண்ணுக்கு வருகை தந்து இந்த 1000வது ஆண்டு விழாவை முன்னிட்டு 1000 ரூபாய் நாணயத்தினை வெளியிட்டிருக்கிறார்கள். அதோடு இன்னொரு சிறப்பாக, இதுவரை மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு எந்த உருவ படமும் கிடையாது. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட உருவ படமோ சிலையோ கிடையாது. மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு சிலை அமைப்போம் என்ற உறுதியை இன்றைக்கு அந்த நிகழ்விலே தந்திருக்கிறார்கள். விரைவிலே மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு உருவ சிலையை நாம் காண இருக்கிறோம். இப்படி பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க பணிகளை இன்னைக்கு நம்முடைய தமிழ் மக்கள் புரிந்து கொள்கின்ற வகையில், வருங்காலங்களில் பேசுகின்ற வகையில் இவ்வளவு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக சோழர் காலத்திலே கட்டப்பட்ட பல்வேறு கோயில்கள், பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க பெயர்கள் எங்களுடைய பகுதியிலே இன்றைக்கும் தொடர்ந்து அதே பெயரில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே நாம் பேசிக் கொண்டிருக்கிற கடாரங்கொண்டான் என்ற ஊரும் எங்கள் ஊரில் இருக்கிறது. அதே போல உலகளந்த சோழன் என்ற பெயரில் ஒரு ஊர் இருக்கிறது. மீன் சுருட்டி என்ற ஒரு பெயர் இருக்கிறது. பாண்டியர்களோடு போரிட்டு அந்த மீன்குடியை அவர்கள் சுருட்டி சென்ற காரணத்தினால் மீன் சுருட்டி. சுண்ணாம்பு குழி என்ற ஒரு ஊர் பெயர். அந்த ஊரில் இருந்தான் சுண்ணாம்பு கொண்டு தயாரித்து கோட்டையை கட்டியிருக்கிறார்கள். காடு வெட்டி, காடுகளை வெட்டி சீர்திருத்திய அந்த ஊர் பெயர் காடு வெட்டி. படைகளை நிலைநிறுத்திய ஊர் படைநிலை.
அதே போன்று வீர சோழபுரம், அதே போன்று சோழன்மாதேவி, வானதிரியன் பட்டினம், நாயகனை பிரியாள், ஜெயங்கொண்டம், அதுதான் ஜெயங்கொண்ட சோழபுரம் என்பதுதான் இன்றைக்கு ஜெயங்கொண்டமாக இருக்கிறது. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க பெயர்களை உள்ளடக்கிய எங்களுடைய பகுதியில் இங்கே நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த மிகப்பெரிய கோவில், எப்படி தந்தை ராஜராஜன் மிகப்பெரிய கோயிலை தஞ்சாவூரிலே கட்டினாரோ அதே போன்று எங்களுடைய மண்ணிலே மாமன்னர் ராஜேந்திர சோழன் அதே போன்று ஒரு பிரகதீஸ்வரர் ஆலயத்தை அமைத்திருக்கிறார். இதில் ஒரு சிறப்பு, தந்தையை விட தான் உயர்ந்தவனாக இருக்கக்கூடாது என்று அந்த கோவிலுடைய அடிபீடம் அகலமாக அமைக்கப்பட்டாலும் உயரம் தஞ்சை பெரிய கோயிலை விட கொஞ்சம் குறைவாக அமைத்திருக்கிறார். இப்போ இந்த காலத்தில் எப்படியாவது தந்தை மிஞ்சி வாழணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்திலேயே நமக்கு மாமன்னர் ராஜேந்திர சோழன் ஒரு உதாரணமாக நமக்கு திகழ்ந்திருக்கிறார். அதை விட குறைவாக அமைத்திருக்கிறார். அதில் இன்னொரு கொடுமை என்னவென்றால், அவர் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டிய அந்த கோவில் சுற்றுச்சுவரிலிருந்து எடுக்கப்பட்ட கற்களால் 1836இல் சர் ஆர்தர் காட்டன் என்கின்ற ஆங்கிலேய பொறியாளரால் கொள்ளிடமாறு, அதாவது அன்றைக்கு இருந்த தஞ்சை மாவட்டம், இப்போது திருச்சி மாவட்டம், இந்த இரண்டு மாவட்டங்களையும் இணைக்கின்ற, இப்போ எங்கள் மாவட்டம் Ariyalur மாவட்டம், அந்த Ariyalur மாவட்டத்தையும் தஞ்சை மாவட்டத்தை இணைக்கக்கூடிய கொள்ளிட ஆற்றின் குறுக்கே அந்த கற்களை கொண்டு, அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட கற்களை கொண்டு 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாலத்தை கட்டியிருக்கிறார்கள் ஆங்கிலேயர் காலத்தில். அணைக்கரை பாலம், அணைக்கரை கீழணை பாலம். இதில் என்ன ஒரு வியப்பு என்றால், எங்கள் ஊரில் மலையே கிடையாது. சுற்றுவட்டம் ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த மலையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் பகுதியிலே தஞ்சையிலே கோட்டை கட்டி அங்கே இருந்து ராஜராஜ சோழன் ஆண்டிருக்கிறார். எதற்காக ராஜேந்திர சோழன் இங்கே கங்கைகொண்ட சோழபுரம் வந்தார் என்று நாம் பார்த்தால், எங்களுடைய பகுதி ஒரு காலத்தில் கடலாக இருந்து மாறிய பகுதி. இன்றைக்கும் பல்வேறு படிமங்கள், டைனோசர் முட்டைகள் எல்லாம் Ariyalur இலே காட்சி பொருளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பகுதி காடாக இருந்திருக்கிறது. அந்த காடுகளை திருத்தித்தான் மாமன்னர் ராஜேந்திர சோழன் எங்கள் பகுதியிலே அந்த கோவிலை கட்டியிருக்கிறார், கோட்டை கட்டி ஆண்டிருக்கிறார். ஏறத்தாழ சோழ பேரரசு 240 ஆண்டுகள் அங்கே தலைமையிடமாக கொண்டு ஆண்டிருக்கிறார்கள். எதற்காக இங்கே வந்தார்? தஞ்சையை பற்றி நாம் எல்லோருக்கும் தெரியும். தஞ்சை ஒரு நெற்களஞ்சியம். மாடு கட்டி போரடித்தால் மாளாதென்று யானை கட்டி போரடித்த வம்சம் நம்முடைய தமிழ் வம்சம். எனவே அப்படி ஒவ்வொரு போருக்கும் உலகம் முழுவதும் மாமன்னன் ராஜேந்திரன் செல்லும் போது அந்த யானைப்படையால், குதிரைப்படையால், காலாட்படையால் அந்த விவசாய நிலங்கள் பாழடைகிறது என்ற காரணத்தினால் தஞ்சை பகுதியிலே இல்லாமல் எங்கள் பகுதியிலே காடுகளை திருத்தி இங்கே வந்து கோட்டை கட்டி ஆண்டிருக்கிறார். அப்பயே விவசாயத்துக்கு அந்த காலத்திலேயே எவ்வளவு முக்கியத்தை நம்முடைய மாமன்னன் தந்திருக்கிறார் என்பதை நாம் இந்த செய்தி வாயிலாகத்தான் நாம் அறிய முடிகிறது. எனவே அப்படி இவர் இங்கே கோட்டை கட்டி அதன் பிறகு இங்கே ஆண்டிருக்கிறார். இப்படி வரலாறுகள் இன்றைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. சோழ பேரரசு அங்கே 240 ஆண்டுகள் ஆண்ட பிறகு பாண்டியர்களோடு ஏற்பட்ட போரால் அந்த கோட்டைகள் சிதைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அதை தான் அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் பகுதியிலே நாங்கள் சாதாரணமாக சொல்லுவோம், இப்படி ஒரு மன்னன் நம்முடைய பகுதியிலே வாழ்ந்தார். அது நீண்ட காலமாக பேசிக் கொண்டிருந்தோம். ஆராய்ச்சியாளர்கள் அதன் பிறகு மாமன் ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை தோண்டி எடுத்தார்கள். ஆராய்ச்சியாளர்கள் மத்தியமே பேசிக் கொண்டிருந்த காலம் இருந்தது. அதன் பிறகு இன்றைக்கு பொன்னியின் செல்வன் படம் வந்தது. பொன்னியின் செல்வன் படம் வந்த பின்னால் இப்போது கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. சோழனை பற்றி இன்றைக்கு இந்த தலைமுறை கூட பெருமையோடு பேசிக் கொண்டிருக்கின்ற காலமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் இந்திய பிரதமர் வந்தார். இன்றைக்கு அரசு, Tamil Nadu அரசு பல்வேறு இந்த போன்ற திட்டங்களை செயல்படுத்துகின்ற காரணத்தினால் இன்றைக்கு சோழனுடைய பெயர் Tamil Nadu மட்டுமல்ல உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற பெயராக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அதனால்தான் இங்கே இன்றைக்கு கம்போடியா நாட்டிலே மாமன்னன் ராஜேந்திர சோழன் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வென்ற அந்த நாளை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போது உலகம் முழுவதும் ராஜேந்திர சோழனுடைய வரலாறு பேசப்படுகிறது. இதிலே மண்ணின் மைந்தனாக எனக்கு இருக்கக்கூடிய ஒரு வருத்தம், மீண்டும் நான் சட்டமன்றத்திலே பதிவு செய்ய இருக்கிறேன். நீங்களும் தமிழ் உணர்வாளர்களும் மாமன் ராஜேந்திர சோழனுடைய புகழை பாடுபவர்களும் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், வடநாடுகளிலே ஆண்ட மன்னர்கள் ஒரு சில சாதனைகளை செய்தவர்களாம் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். ராஜராஜ சோழனுடைய வரலாறு தஞ்சை பெரிய கோயிலை கட்டினான் என்று மட்டும்தான் வரலாற்றிலே இருக்கிறது. ஆனால் உலகில் பெரும்பகுதியை ஆண்ட ஒரே தமிழ் மன்னன் ராஜேந்திர சோழன். அந்த ராஜேந்திர சோழனுடைய வரலாறு வரலாற்றிலே இடம்பெறவில்லை. எனவே ராஜேந்திர சோழனுடைய வரலாறு அடுத்த அடுத்த தலைமுறைகள், இன்னும் எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் எத்தனை நூற்றாண்டுகளை கடந்தாலும் நம் தமிழ் மன்னன் உலகை ஆண்ட பேரரசன் ராஜேந்திர சோழனுடைய வரலாறு பேசப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும். அதற்கு தொடர்ந்து வரலாற்று புத்தகத்திலே இடம்பெற வேண்டும். அந்த கோரிக்கையை எல்லோரும் முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்திலே கேட்டு மிக சிறப்பாக இந்த கம்போடியா நாட்டிலே அங்கோர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை Tamil Nadu அரசின் சார்பில், மாண்பு முதலமைச்சர் அவர்களின் சார்பில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சட்டப்பேரவை உறுப்பினர் கண்ணன் அவர்களே, மிக சிறப்பாக பேசுனீங்க. பொருத்தமான பேச்சு, பொருத்தமான நபரையே இந்த குழுவினர் தேர்ந்தெடுத்து இங்கே பேச வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே.